இருபது வருஷத்துக்கு முன்னால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் காலைல சண்டை போட்டுக்கினா சாயங்காலம் எப்படி சார் ஒத்துமையாகும்? ஒரு அரை கிலோ அல்வா, ரெண்டு மூணு மல்லிப்பூ. இருபது வருஷம் முன்னால் க கதையிலலாம் எழுதுவானுங்க. இப்போ யாரும் அந்த மாதிரி பண்ணுறதில்ல. ஏன்னா அரை கிலோ அல்வா இரநூறுபா, ரெண்டு முழம் பூ எண்பது ரூபா. இவ்வளோ காஸ்ட்லியாக சமாதானம் ஆகணுமான்னு விட்டுடுறான். அதுதான் போராட்டம். அப்படி கிடையாது. அதை விட்டுட்டு நேராக வீட்டுக்கு போய் ஜன்னல் கதவெல்லாம் சாத்தி படின்னு கீழே விழுங்க, செலவே கிடையாது. அதை அதை சார் நம்ம பழகுனவங்க தான், ஏன் திடீர் திடீர்னு மாறுறோம்னு தெரியல சார். எனக்கு நினைவு தெரிஞ்சு முப்பத் எனக்கு நினைவு தெரிஞ்சு ரொம்ப நாளாக சித்திரை ஒன்றாந்தேதி தான் தமிழ் புத்தாண்டுன்னு கொண்டாடிருந்தோம், சரியா? திடீர்னு ஒரு கவர்மெண்ட் வந்தது, இல்லை இல்லை தை ஒன்று அப்படின்ச்சு. நம்ம ஏதாவது சொன்னோமா? இல்லை. அப்புறம் கவர்மெண்ட் மாறிச்சு, இல்லை இல்லை சித்திரை ஒன்று. நம்ம ஏதாவது சொன்னோமா? இல்லை. நாளைக்கு வேறு யாராவது வந்து மாலை அமாவாசை அன்னைக்கு தான் இது தமிழ் புத்தாண்டுனாலும் ஒத்துக்க போகிறோம். ஏன்? நமக்கு தேவை ஒரு நாள் லீவு. டிவியில் இந்திய திரைவாடையிலே முதன் முதலாகனு ஒரு படம் முடிஞ்சு போச்சு. நம்ம.